Rajan, வணக்கம். தற்பொழுது நீங்கள் எந்த பகுதியில் நின்று கொண்டிருக்கிறீர்கள்? இன்னும் சில மணி நேரங்கள்ல ஆங்கில புத்தாண்டு பிறக்கவிருக்கிறது. பொதுமக்கள் எந்த அளவு உற்சாகத்தோடு இந்த ஆங்கில புத்தாண்டை வரவேற்பதற்காக காத்திருக்கிறார்கள்? விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். இப்போ நம்ம பார்த்தோன்னா எல்லா சிட்டிலையும் இருக்கக்கூடிய பெருமை அப்படிங்கிறது வேற, ஆனால் சென்னையில் இருக்கக்கூடிய பெருமை அப்படிங்கிறது வேற. என்னதான் நியூ இயருக்கு ஒவ்வொருத்தரும் வீட்டில இருந்தே ஹவுஸ் பார்ட்டி கொண்டாடினாலும் சரி, கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணாலும் சரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அவங்கவுங்க மாறி மாறி வாழ்த்துக்கள் சொன்னாலும் சமத்துவம் அப்படிங்கிற ஒரு பேருக்கு இங்கே சென்னை ஒரு அர்த்தமாக இருக்கு. அதன் அடிப்படையில் தான் பார்க்கும்பொழுது எல்லாருமே குவியக்கூடிய இடம் என்னமா இருக்கும் அப்படின்னா முழுக்க முழுக்க சிட்டியாகவும் பீச்சாகவும் தான் இருக்கும். நம்ம பெசன்ட் நகர் பீச் எடுத்துக்கிறோம், மெரினா பீச் எடுத்துக்கிறோம், இந்த மாதிரியான இடங்கள் தான் மக்கள் கூட்டம் அலைமோதக்கூடிய ஒரு நிலை தான் இருக்கு. பதினோரு மணி பத்து நிமிஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நியூ இயர் பிறக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்னென்ன கஷ்டங்களை அனுபவிச்சோமோ சென்னை மக்கள் மட்டும் இல்லை, தமிழகம் முழுக்க முழுக்க பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கு. அதெல்லாம் மறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை வந்து நம்ம வரவேற்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒட்டு மொத்தமாக இங்கே யார் என்னன்னு முகம் கூட தெரியாம இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து ஒரு சந்தோஷமான முகத்தோட விஷ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே மெரினா பீச்ல முழுக்க முழுக்க மக்கள் குவிஞ்சிருக்காங்க. நான் மட்டும் தனியா நிக்கிற மாதிரி இல்லை, இங்க இந்த கேமராவை சுத்தி காமிச்சோன்னா நிறைய க்ரௌட் இந்த இடத்துல இருக்காங்க. குறிப்பா இந்த இடத்துல வந்து நம்ம காவல் கண்காணிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது எட்டு மணிக்கு மேல மணற்பரப்புல இறங்கக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு தடை விதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா இந்த இடத்துல இருபத்தி மூணு கண்காணிப்பு சோதனை சாவடிகள் வந்து அந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம உற்சாகத்தை கேட்டுட்டு இருக்கோம். ஸோ கையோட வந்திருக்கக்கூடிய மக்கள் கிட்ட நியூ இயர் எப்படி வரவேற்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது கேட்டலாம். வணக்கம், எங்க இருந்து வந்திருக்கீங்க? இந்த நியூ இயர் எவ்வளவு ஸ்பெஷலா நீங்க welcome பண்றதுக்காக பீச்ல கூடி இருக்கீங்க?
ஆக்சுவலாக நான் வந்து க்ரோ ஆக்சுவலாக நான் வந்து குரோம்பேட்லேருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலாக வந்து ஃபார் the பார் த்ரீ இயர்ஸாக வந்து நாங்கள் வந்து பீச்சுக்கே வரல. ஸோ வந்து கொரோனா லாக்டவுன் டைம்ன்றனால நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து நாலு செவத்துக்குள்ளேயே நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடயே வந்து நியூ இயர் செலிப்ரேட் பண்ணிட்டோம். பட் ஆனால் வந்து ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழிச்சு மூணு வருஷம் கழிச்சு நாங்கள் பீச்சுக்கு வந்ததுனால எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக அந்த முன்ன பின்ன தெரியாதவங்களோட நியூ இயர் விஷ் பண்ணி கேக் வெட்டி அது ஒரு மாதிரி செலிப்ரேட் பண்ணுறப்போ அது ஒரு தனி ஃபீலாக இருக்கும்.
ஓகே, நன்றி. ஸோ நீங்க ஆக்சுவலி எப்படி இந்த நியூ இயரை வந்து வரவேற்கிறதுக்காக காத்துட்டு இருக்கீங்க? அண்ட் இது கடைசி நாளும் கூட எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம், ஆனால் எங்களை உள்ளே விடலை. ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு வந்தோம். ஆனால்.
அம்மா, இப்போ நம்ம இளைஞர்களை சொல்லுவோம் பயங்கர உற்சாகத்தோட இந்த வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு, லைக் உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இதை மோட்டிவேட் பண்ணி ஸ்போர்ட்டிவா எடுத்து இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. இந்த நேரத்துலையும் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் மாத்திரை போட்டு சாப்பிட்ற நேரம்ப்பா, இந்த நேரத்தில் என்னை கூப்பிடாதுன்னு. பட் நீங்க இவ்வளோ ஸ்போர்ட்டிவா இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, எத்தனை பேர்த்த வந்து ஹாப்பியா வச்சுக்கிறதுக்காக எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஹாப்பி பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். சந்தோஷமா இருக்குது. சந்தோ சந்தோஷமா இருக்குது. பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். நல்லா இருக்குது.
சரி, ஓகே, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? லைக் நம்ம என்னதான் ஃப்ரெண்ட்ஸோட காலேஜ்ல அந்த மாதிரி நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணாலும் இந்த மாதிரி பீச் மாதிரியான இடங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுமே நம்ம சரி ஓகே வந்திருக்கோம். பட் என்னன்னா ஒரு மணி வரைக்கும் இங்க அலோவ் பண்றாங்க. இது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு? இங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஸோ எல்லாருக்கும் happy new year. So twenty twenty three நிறைய ஃபேஸ் பண்ணிட்டோம் நம்ம. அது எல்லாம் மறக்கிற அளவுக்கு வந்து இந்த நியூ இயர் இந்த ஆம்பியன்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. நாங்கள் ரொம்ப thank பண்ண வேண்டிய போலீஸ்க்கு, ஏன்னா அவங்க ரொம்ப காமாக நின்று எல்லாரும் க்ரௌடு எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப thank you and happy new year to everyone.
So நம்ம இந்த ஒட்டுமொத்த கொண்டாட்டத்தை பார்க்குறோம். கம்ப்ளீட்டா நியூ இயரை செலிப்ரேட் பண்றதுக்காக எத்தனையோ பேர் இந்த இடத்துல கூடியிருக்காங்க. பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக மெரினால மட்டும் பார்க்கும்போது ஆயிரத்தி இரநூறு போலீசார் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இருபத்தி மூணு சோதனை சாவடிகள், வாகனங்களை உள்ள அனுமதிக்க கூடாதுன்ற மாதிரி இருக்காங்க. மணற்பரப்புல எப்பவும் போல அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா அதெல்லாம் பாதுகாப்பு காரணங்களுக்காக தான் இருக்கு. என்னை பேச விடாத அளவுக்கு உற்சாகத்தோட மக்கள் இந்த நியூ இயரை வரவேற்கிறதுக்காக ரெடியா இருக்காங்கன்னு சொல்லலாம்.
சென்னை மெரினா கடற்கரை பகுதியில் பிறக்கக்கூடிய ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதமாக பொதுமக்கள் ஆரவாரத்துடன் அங்கு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். முழுமையான